Trichy மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட தாயனூர் கிராம ஊராட்சியில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். தற்போது தாயனூர் கிராம ஊராட்சிகள் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளை திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழகரசு முடிவு மேற்கொண்டுள்ளதுடன் இதற்கான வரைதிட்டத்தையும் தயாரித்துள்ளது. ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட தாயனூர் ஊராட்சியில் சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாய பூமியை கொண்டு இங்கு விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் முக்கிய தொழிலாக உள்ளது. மேலும் நூறு நாள் வேலை திட்டத்தை நம்பி சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உள்ளனர். தாயனூர் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் பட்சத்தில் சொத்துவரி மற்றும் அனைத்தும் உயரும் அபாயம் ஏற்படுவதால் கிராமப்புற கூலி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த இன்னலை சந்திக்க நேரிடுவார்கள் என்றும், எனவே தங்களது ஊராட்சியை திருச்சி மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் குறை தீர்க்கும் கூட்டத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்தனர். மனு கொடுக்க வந்த மக்களை உள்ளே விடாததால் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. திருச்சி மாநகராட்சியுடன் கிராம ஊராட்சிகளை இணைப்பதற்கு ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இந்த வாரம் மேலும் பல்வேறு கிராம மக்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தலைவரே மனு காப்பி ஒன்று கொடுங்க.
நாங்கள் எங்கள் ஊரை வந்து மாநகராட்சியோட இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல முறை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கொடுத்துருக்கோம். அதே தாலுக்கா ஆஃபீஸாக தாசில்தாரை வந்து சந்திச்சும் கொடுத்துருக்கோம். ஆனால் எங்களுக்கு இன்ன வரைக்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை. இப்போ சமீபத்தில் போன வாரத்தில் கூட வந்து இணைப்பு மாநகராட்சி இணைப்புன்னு சொல்லி எங்கள் ஊர் எங்கள் கிராமமும் அதில் வருது. இவங்க வந்து விவசாயத்தை அழிக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குன்னு பல முறை மனு கொடுத்தோம். அரசாங்கம் ஓட்டு போட்ட மக்களை கண்டுக்கவே இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோங்கிறதையும் காதில் வச்சுக்கல. நாங்கள் கொடுக்கக்கூடிய மனு வந்து திருச்சி மாவட்டத்தோடு நிற்கிதா, மாநில அரசுக்கு போகுதாங்கிறது எங்களுக்கு தெரியல. எங்கள்கிட்ட வர்ற பதிலெல்லாம் மாநகராட்சி இணைப்பு இணைப்புன்னு வருது. எங் மாநகராட்சியில் போடக்கூடிய வரியெல்லாம் கட்டக்கூடிய அளவுக்கு எங்கள் ஊர் வளர்ச்சி அடை வளர்ச்சி அடைந்த கிராமம் கிடையாது. எல்லாமே விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய கிராமம் தான். அங்கே வந்து கீரை, காய்கறி, கத்திரிக்காய் இது மாதிரி கீரை விவசாயம் தான் அங்கே இருக்குது. தாயனூரை மாநகராட்சியோடு இணைஞ்சா தாயனூர் ஊராட்சி வந்து பிளாட்டு போட்டு அதெல்லாம் விளைநிலமாக மாறும், விவசாயம் அழியும். திருச்சிக்கு கிடைக்கக்கூடிய விவசாயம் சார்ந்த காய்கறி எதுவுமே கிடைக்காம போயிடும். மக் திருச்சியில் இருக்க மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் மாத்திரை சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வேணவே வேணாம். எங்கள் ஊர் வந்து எப்போதும் போல் ஊராட்சியாகவே இருக்கட்டும். எங்கள் ஊர் மக்கள் வந்து விவசாயத்தை செஞ்சு பொழைக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. எங்கள் ஊரில் வந்து நூறு நாள் வேலையை நம்பி நிறையா மக்கள் இருக்காங்க. அந்த நூறு நாள் வேலை முற்றிலுமாக பாதிக்கப்படும். எங்கள் ஊர் வந்து எப்போதுமே இப்போ இருக்கிற மாதிரியே தாயனூர் ஊராட்சியை இருக்கணும்னு எங்கள் சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். டிஆர்ஓ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நீங்கள் கொடுத்துருக்க மனுவை நாங்கள் கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சித்தலைவரோட வைக்கிறோம். இதை நாங்கள் பரிசீலனை மா மாநகராட்சி ஆணையரோட சேர்ந்து பேசி ஒரு பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பரிசீலனை பேசுங்க, மாநகராட்சியோட எல்லாமே எல்லாமே செய்யுங்க. எங்களுடைய முடிவு ஒரே முடிவு, எங்கள் ஊர் மாநகராட்சி ஆக்க வேணாம், ஆக்க வேணாம், ஆக்க வேணாம், மாநகராட்சியோட ஆக்க வேணாம் தான் எங்களுடைய முடிவு. இதை மீறியும் நீங்கள் ஏதாவது மாநகராட்சியில் இணைக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, நாங்கள் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தை முற்றிலுமாக புறக்கணிக்கிறோம். அதுக்கு மேலே வந்து நாங்கள் எல்லாருமே உயிரை விடுறது கூட நாங்கள், ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரம், எங்கள் வருங்கால சந்ததியுடைய குழந்தைகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் போது நாங்கள்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. இதனால் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். கீழே எங்களால் தரையில் உட்கார முடியல, அவ்வளோ கொதிக்குது. வயசானவங்க மூணு நாலு பேர் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இது எல்லாருமே அவங்கவுங்க சுயநலம் இல்லை, எங்களுடைய வருங்காலம் வருங்கால சந்ததிக்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பணியில் இருக்கோம். அதனால் மாநகராட்சி எங்கள் ஊருக்கு வேணவே வேணாம், வேணவே வேணாம். மாநகராட்சி தாயனூர் தாய.